Indus water treaty. Indus அப்படிங்கிறது சிந்து நதி தமிழில் சொல்லுவோம். இந்த சிந்து நதியானது இமயமலையில் உருவாகி இந்தியா வழியாக பயணித்து அது பாகிஸ்தான் வழியாக அரபிக்கடலில் கலக்கிற ஒரு நதிங்க அது. இது இமயமலை நதியில் உருவாகக்கூடியது. 1947 இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நாடாக இருந்தது. அந்த சமயம் வந்து ரெண்டு வந்து பிரியும் போது இந்த சிந்து நதியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ ரெண்டு நாடுகளும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. அது வந்து 1960 செப்டம்பர் 19 அந்த அக்ரிமெண்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் Indus Water Treaty அப்படிங்கிறது. இதன் மூலமாக இது யார் வந்து பேசி இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சு வச்சாங்கன்னு பார்க்கும்போது வேர்ல்டு பேங்க் தான் வந்து இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சு வச்சாங்க 1960 செப்டம்பர் 19 இந்தியா அண்டு பாகிஸ்தானுங்க. ஸோ இது என்னன்னா இந்த இண்டஸ் ரிவரை எப்படி ரெண்டு நாடுகளும் வந்து சரிசமமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படி வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ சிந்து நதி அப்படிங்கிறது, இண்டஸ் ரிவர் அப்படிங்கிறது ஒரு ரிவர். ஆனால் இதில் 5 ட்ரிபியூட்ரிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. 5 ட்ரிபியூட்ரி, சட்லேஜ், பியாஸ், ராவி, ஜீலம், சீனாப் இப்படிங்கிற ஒரு 5 ட்ரிபியூட்ரி வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ட்ரிபியூட்ரியை எப்படிலாம் வந்து பயன்படுத்தலாம். ஸோ பாருங்கள், இண்டஸ் ரிவர்ன்றது இதுதாங்க, இங்கே ட்ராவல் ஆகுது இல்லைங்களா. ஸோ இமயமலை உருவாகி ஸோ இந்தியா வழியாக பயணித்து பாகிஸ்தான் உள்ளது பிறகு அப்படியே இது அரபிக்கடலில் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ இப்படி ட்ராவல் ஆகும்போது நிறைய ட்ரிபியூட் இருக்குது பாருங்க. ஸோ சட்லெஜ், ராவி, சீனாப், அது ஜீலம், பியாஸ், ஸோ இப்படி நிறைய இந்த ட்ரிபியூட்ரி வந்து இருக்குது இல்லையா. ஸோ இதை எப்படி பயன்படுத்திருக்காங்க. ஸோ இந்த ஷேரிங் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கும்போது இந்த 5 ட்ரிபியூட்ரி, அதாவது இண்டஸ் ரிவரோட சேர்த்து 6 ரிவராக வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து 3 வெஸ்டர்ன் ரிவர்ஸ், மேற்கே பாயக்கூடிய நதிகள், 3 ஈஸ்டர்ன் ரிவர்ஸ், கிழக்கே பாயக்கூடிய நதிகள்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்படி மேற்கே பாயக்கூடிய நதிகளில் இண்டஸ் ரிவர், செனாப், சீலம் இது 3 வந்து ஒரு ரிவர் ஆகவும், 3 வந்து வெஸ்டர்ன் ரிவர்ஸ் ஆகவும், ராவி, பியாஸ், சட்லேஜ் இது மூணுத்தையும் வந்து ஈஸ்டர்ன் ரிவர்ஸாகவும் பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த வெஸ்டர்ன் ரிவர்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து பாகிஸ்தான் வந்து எந்த வித தடையும் இல்லாமல் அவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த நதியில் அவங்க ஒரு டேமு கட்டணும் அப்படின்னா அவங்க டேமு கட்டிக்கலாம். இல்லை வந்து ஒரு ஹைட்ரோ ப்ராஜெக்ட் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் அவங்க விருப்பம் போல் அதில் அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணிக்கலாம். அதை வந்து இந்தியா வந்து தலையிடக்கூடாது. ஸோ பாருங்கள், அன்ரெஸ்ட்ரிக்டட் யூஸ், அன்ரெஸ்ட்ரிக்டட் யூஸ் எதுவுமே வந்து தடங்கள் வந்து இந்தியா செய்யக்கூடாது. அதே போல் இந்த ஈஸ்டர்ன் ரிவர்ஸில் பாகிஸ்தான் வந்து எந்த வித தடையும் வந்து சொல்லக்கூடாது. இது வந்து இந்தியா வந்து எந்த வித அன்ரெஸ்ட்ரிக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அன்ரெஸ்ட்ரிக்டட் யூசேஜ். ஸோ இந்த அக்ரிமெண்ட் படி, அந்த ட்ரீட்டின் படி பார்க்கும்போது இந்த இண்டஸ் ரிவரில் 80% பாகிஸ்தான் யூஸ் பண்ணிக்கலாம், 20% தான் இந்தியா வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பாருங்கள், 80% வந்து பாகிஸ்தானும் 20% வந்து இந்தியா வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து இந்தியாவோட மேப் இல்லையா? ஸோ இந்தியா மேப் பார்க்கும்போது ஸோ இண்டஸ் ரிவரானது இப்போ ட்ராவல் ஆகி இங்கே போகுது. ட்ராவல் ஆகி இங்கே போகும்போது ஸோ பாருங்கள், மூணு நதி ராவி, பியாஸ், சட்லேஜ், இந்த மூணு வந்து ஈஸ்டர்ன் ரிவர்ஸ். ஸோ இந்த இண்டஸ், ஜீலம், ஜினாப் அப்படிங்கிற இது மூணும் வெஸ்டர்ன் ரிவர்ஸ். ஸோ பாருங்க, உங்களுக்கு தெரியும் இது முழுக்க முழுக்க அதிகமாக வந்து பாகிஸ்தானை தான் இது ட்ராவல் ஆகுது. ஸோ இது கேள்வியாக கூட வரலாம். ஸோ இண்டஸ் ரிவரில் இந்த வெஸ்டர்ன் ரிவர்ஸ்னால் என்னென்ன, ஈஸ்டர்ன் ரிவர்ஸ்னால் என்னென்ன அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஸோ எங்கே வந்து எந்தெந்த நதிகள் எந்தெந்த ட்ரிபியூட்டரியை இந்தியா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வரலாம். சரி, இப்படி வந்து பயன்படுத்தும் போது இதில் ஏதாவது டிஸ்பியூட் வந்துச்சு அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது? கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா, இப்போ ஒரு விளையாட்டு விளையாடுறோம், அதுக்கு செட் ஆஃப் ரூல்ஸ் நம்ம எதுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம்? இன்கேஸ் அந்த ஸ்போர்ட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் நாம் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்கோம். நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் அது போல தான், நாம் சட்டத்துக்கு பயந்து தான் நடக்கணும், இல்லைனா வந்து அதுக்கான தண்டனைகளும் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது போல் அந்த ரூல்ஸ் வந்து இதில் யாராவது இந்த ரூல்ஸ் வந்து யாராவது மீறினாங்க அப்படின்னா, வயலேட் பண்ணால் அந்த டிஸ்பியூட்டை வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக மூணு விஷயங்களை சொல்கிறாங்க. பாருங்கள், 3 ஸ்டெப்பில் வந்து இதை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். என்னென்ன? ரெண்டு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இடையில ஹை கமிஷனர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஹை கமிஷனர் வந்து ரெண்டு பேரும் வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக அதை சால்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா இந்த வேர்ல்டு பேங்க் இருக்காங்க இல்லையா? வேர்ல்டு பேங்க் தானே முத முதல்ல வந்து 1960ல ரெண்டு நாடுகள் இடையில இந்த ட்ரீட்டி வந்து அமைச்சாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டை வந்து அமைப்பாங்க. ரெண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒருத்தரை அமைச்சு அதன் மூலமாக அந்த தீர்வு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா court of arbitration அப்படிங்கிறது அதையுமே வந்து வேர்ல்டு பேங்க் தான் வந்து கான்ஸ்டியூட் பண்ணுவாங்க. இப்படி 3 ஸ்டெப்பாக வந்து இந்த டிஸ்பியூட் வந்து அவங்க சால்வ் பண்ணுவாங்க. ஸோ இது ஏன் நம்ம பார்க்குறோன்னு பார்க்கும்போது, இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த வெஸ்டர்ன் ரிவர்ஸ்னு சொல்லிட்டு, இந்த வெஸ்டர்ன் ரிவர்ஸில் இண்டஸ் ஆகட்டும், இந்த ஜீலம் ஆகட்டும், இந்த சினாப் ஆகட்டும், இந்த 3 நதிகள் வந்து அங்கே இருக்கு இல்லையா? இதில் என்னன்னா இந்த சினாப் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த நதியானது, இந்த நதியில் இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் இந்தியாவானது நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து பில்ட் பண்ணிட்டு வராங்க, டேம் வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வராங்க. இதன் காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் ஆகட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த ட்ரீட்டி வந்து வயலேட் பண்ணுறீங்க, இது வந்து நாங்கள் வந்து அன்ரிஸ்டடாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு தானே சொல்லியிருந்தோம் அந்த அக்ரிமெண்ட்டில், ஆனால் நீங்கள் இதன் மூலமாக அங்கே டேம்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரியான அந்த கருத்துக்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்கிறாங்க. அதன் மூலமாக ரெண்டு கமிஷனர்ஸும் பாகிஸ்தானில் இருந்தோம் இந்தியாவில் இருந்தோம் ஹை கமிஷனர் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து அது வந்து அந்த சால்வ் ஆகாதனால இப்போ வேர்ல்டு பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நியூஸில் வந்து படிச்சிருப்பீங்க, நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து சால்வ் ஆகலைன்னா அதன் பிறகு கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் அப்படிங்கிற வேர்ல்டு பேங்க் மூலிமா அதை வந்து அதை வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டினா என்ன? அது 1960 வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அது என்ன? இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃப் இந்த இண்டஸ் வாட்டர் வந்து எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம், எப்படி வந்து பகிர்ந்தளிக்கலாம், எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட். அது எந்தெந்த நதிகள், ஈஸ்டர்ன் ரிவர்ஸ்னா என்ன, வெஸ்டர்ன் ரிவர்ஸ்னா என்ன, அது எந்தெந்த நாடுகளுக்கு பொதுவானது, இன்கேஸ் அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எப்படி ஒரு 3 ஸ்டெப்பில் வந்து அந்த டிஸ்பியூட்டை வந்து சால்வ் பண்ண முடியும். ஒரு ஹை கமிஷனர், அது பிறகு ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட், அது பிறகு கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன், இப்படி 3 வகையில் நம்ம செட்டப் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இது சார்ந்து கேள்விகள் வந்தால் இது உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.